வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். கடன் ஒவ்வொரு மனுஷங்களுடைய வாழ்க்கையிலையும் கடன் அப்படின்ற ஒரு விஷயம் விளையாடிக்கிட்டே இருக்கு. அது என்னுடைய வாழ்க்கையிலையும் விளையாடுச்சு. என்னுடைய ராசிப்படியெல்லாம் சொன்னாங்க, இது கடன் வாங்குற கைதாங்க, கடன் வாங்காம இருக்கவே இருக்காது, கடன் வாங்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னாங்க. எத்தனை பேர் உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் இதை பத்தி ஈடுபாடு இருக்கு, ஆன்மீக நம்பிக்கை இருக்கு அப்படின்றது தெரியாது. பட் எனக்கு அந்த நம்பிக்கை அப்படின்றது இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலையாகப்பட்டது எனக்கு அமைஞ்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு கட்டத்துல நம்ம இப்படிதான் போல அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய முடிவு பண்ணின ஒரு சூழ்நிலையாகப்பட்டதும் எனக்கு இருந்துச்சு. இப்ப என்ன தூக்கி விடுறதுக்காக லாக்டவுன் காலகட்டத்தை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர் என்னுடைய வாழ்க்கையில வந்தார். என்னுடைய பாஸ் அவரு, மேலதிகாரி, அவர் வந்தார். நிறைய உதவிகள் அப்படின்றது எனக்கு செஞ்சிருந்தார். ஏன்னா லாக்டவுன் காலகட்டத்துல நமக்கு வருமானம் அப்படின்றது கிடையாது. நம்ம சாப்பிட்றோமா சாப்பிடலையோ வாடகை கொடுத்துடணும், நம்ம மற்ற இதர செலவுகளை பார்த்துடணும். வீட்டில் சும்மா இருந்தாலே ஏதாவது நொறுக்கு தீனி போய்கிட்டே இருக்கும். சும்மா இருக்கிறது தான் இங்கே கஷ்டம். நம்ம என்ன டயட் கான்சியஸ்ல இருக்கிறோம். ஸோ இந்த சூழ்நிலையில எனக்கு பயங்கரமா ஹெல்ப் பண்ண ஒரு மனிதன். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான இது போன்ற மனிதர்கள் வருவாங்க. இந்த மாதிரி மனிதர்களால தான் இந்த பூமியில மழை பெய்யுது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ கடவுள் இப்ப இருக்கிற கலியுக காலகட்டத்துல கீழே வரமாட்டார். அப்போ அதற்கு தகுந்தாற் போல் ஒரு மனிதர்களை நம்ம கிட்ட அனுப்பி வைப்பார். அந்த மனிதராக தான் நான் அவரை பார்க்குறேன். எனக்கு இந்த ஃபீல்டை பத்தி பெருசா எனக்கு அப்பெல்லாம் தெரியாது. இதை பத்தி எனக்கு நிறைய நாலேஜை கொடுத்தாரு, நிறைய விஷயங்கள் அப்படின்றத சொல்லி கொடுத்தாரு. இது இப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும். அவர்கிட்ட ஒரு விஷயம் கேட்டோம்னா இது இதோட முடிச்சிட மாட்டார். அதை எப்படியாவது வந்துட்டு அதுக்கான பதிலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான பதில் அப்படின்றது கொடுப்பார். சரி, ஓகே. இந்த மாதிரி வந்துட்டு கடன் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர் என்ன தேத்தினார். காசு ஒரு பக்கம் கொடுத்து உதவி செஞ்சார் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா என்கிட்ட நிறைய விஷயங்களை சொன்னார். அதாவது அவர் சொன்ன விஷயங்கள் என்னை ரொம்ப பாதிச்ச விஷயங்கள். பாதிச்ச விஷயங்கள்ன்ற விட எனக்குள்ள ஒரு இம்பாக்ட் அப்படின்றத கிரியேட் பண்ணுது. அது என்ன பண்ணுதுன்னா, இது ரைட்டு தானே, இது சரிதானே, ஏன் அதை நம்ம வந்துட்டு இன்னும் பண்ணாம வச்சுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஆமா, யாரு வருவா என்ன கேட்டாருன்னா, உன்னுடைய வாழ்க்கையை மாத்துறதுக்கு உன்னால மட்டும்தான் முடியும். அது நல்ல விதமோ கெட்ட விதமோ அது உன்னால மட்டும்தான் முடியும். உன்னுடைய ஈடுபாடும் உன்னுடைய செயலும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கை மாறாது. நீ வந்துட்டு நல்ல விதமா மாறுறதுக்கும் நீ தான் காரணம், கெட்ட விதமா மாறுறதுக்கும் நீ தான் காரணம். அப்போ உன் பசிக்கு நீ சாப்பிடுற மாதிரி உன் கடனை அடைக்க வானத்திலிருந்து ஒருத்தன் பிறந்து வரமாட்டான். உனக்கு இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை பாரு, உன்னை சுத்தி பாரு, என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்னென்ன இருக்கு உனக்கு. இப்ப என்கிட்ட வந்துட்டு ஒரு சைக்கிள் இருக்கு, அப்ப அந்த சைக்கிளை வச்சு நான் எப்படி கடன் கட்ட முடியும்னு பாரு. சைக்கிளை வித்து கிடையாது, அதன் மூலியமா ஒரு தொழிலை செஞ்சு, இப்போ ஒரு பொருள் இருக்கு, அதை வித்து நம்ம கடன் கட்டுறோம் அப்படின்ற பட்சத்துல அது அந்த மாசத்துக்கானது மட்டும்தான். ஆனா ஒரு பொருளை வச்சு அந்த பணத்தை இரட்டி பாக்குறோம், ஒரு பிசினஸா மாத்துறோம், இல்ல ஒரு சம்பாதிக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல அது உங்களுக்கு மாசம் மாசம் கடன் அப்படின்றத அடைக்கும். அப்போ ஒரு விஷயம் இருக்குன்னா நீ சுத்தி பாருன்னு.
அப்போ நான் யோசிக்க கொள்ற வந்துட்டு எனக்கு ஒன்றும் புரியல. அப்போதான் நான் அவர்கிட்ட கேட்டேன், இது போல் இந்த ஃபீல்டில் நான் இன்னும் கொஞ்சம் க்ரோத் ஆகணும்னு நினைக்கிறேன், இந்த ஃபீல்டை பற்றி நான் இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட கேட்டேன். அப்போதான் அவர் சொன்னார், இந்த ஒரு எக்ஸாம் எழுது, இந்த ஒரு எக்ஸாம் எழுதுனா கண்டிப்பாக உனக்கு இந்த சர்க்கிளில் வேலை கிடைக்கும், நீ வந்துட்டு நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணலாம், அதாவது சம்பளம் அப்படின்னு நல்ல சம்பளம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ இவர் சொன்னதை மனசில் வச்சுக்கிட்டேன். உடனே நடந்துச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, ஒன் இயர் அப்படின்றது எடுத்துக்கிச்சு. இதை பற்றி தெரிஞ்சுக்கிறேன், இந்த ஃபீல்டை பற்றி தெரிஞ்சுக்கிறேன், இதுக்குள்ளே இன்னும் என்ன இருக்கு ஏது இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறேன். அந்த ஒரு குரோத்னஸ், அதை தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் தான் என்ன ஒரு வீடியோ போட வச்சது. யூடியூப்ல யூடியூப்ல வீடியோ போட்டேன், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு பேருக்கு பகிர்ந்து கொடுத்தேன். இது போன்ற செயல்கள் என்னால் செய்ய முடிஞ்சுது. அப்போ இதை கத்துக்கிட்டேன், இதை கத்துக்கிட்டு இதுக்குள்ள எக்ஸாம் எழுத போறேன், எக்ஸாம் பாஸ் ஆயிட்டேன். ஜஸ்ட் பாஸ் தான். ஸோ எக்ஸாமும் பாஸ் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் நமக்கு வேலை அப்படின்றது நல்ல வேலையா அமைஞ்சிருச்சு. நானும் உங்ககிட்ட சொல்றது என்னன்னா, உங்களை சுத்தியும் நிறைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எப்படி வேணா இருக்கட்டும், உங்களை சுத்தியும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிகள் காத்துக்கிட்டே இருக்குது. அதை நம்ம பார்க்கல. ஏன்னா இந்த கடன் அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்ட உடனே ஃபெட்டப் ஆகி கூனி குறுகி நம்ம என்ன பண்றோம்னா, ஐயோ என் வாழ்க்கை என்ன ஆகிறது, என் வாழ்க்கை அவ்வளோதான், நான் கடன் வாங்கிட்டேன், என்னால் முடியல அப்படின்ற மாதிரி ஒரு மூலையில உட்காந்துட்டோம். ஒன்ஸ் அப்பான டைம் நானும் அதை தான் பண்ணினேன். எனக்கு அவர்கிட்ட பேசுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு எப்படி கிடைச்சதுன்னு கூட எனக்கு இப்போதைக்கு ஞாபகம் இல்லை. ஸோ இப்போ வரைக்கும் எனக்கு ஞாபகம் இல்லை. பட் அவர்கிட்ட பேசிட்டு கொள்ற கடனை பற்றி சொல்லலை, ஜஸ்ட்டு என் சூழ்நிலையை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அவர் சொன்னார். அதனால தான் சொன்னேன், இந்த மாதிரி மனுஷன் இருக்கிறதுனால தான் இந்த பூமியில மழை பெய்யுதுன்னு. காசு கொடுக்கறது அப்படின்றது யாரு வேணா கொடுக்கலாங்க, ஆனா அறிவுரை தான் ஒரு மனுஷனை மாற்றும். ஒரு மனுஷனுக்கு விழிப்புணர்வு தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்றும். நீங்க காசு இப்ப நான் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்தாயிரம் ரூபாய் எனக்கு நீங்க கடன் இருக்குது, நீங்க எனக்கு கொடுக்குறீங்க. அப்ப அந்த பத்தாயிரம் எடுத்துட்டு போய் நான் வந்து என்னுடைய கடனை கட்டிடுவேன். அப்ப அடுத்த மாசம் யார் அந்த கடனை கொடுப்பா? அடுத்த மாசம் யார் எனக்கு காசு தருவா? அப்ப என்னுடைய மைண்ட் என்ன பண்ணும், அப்ப அடுத்து வேற யார்கிட்ட வாங்கலாம் இது மாதிரி பேசி அப்படின்ற மாதிரி தான் போகும். அப்போ அவர் என்கிட்ட சொன்ன விஷயம், உன் வாழ்க்கை மாறணும் அப்படின்ற பட்சத்துல நீ தான் அதை செய்யணும், உன் வாழ்க்கை நல்ல விதமா இருக்கிறதுக்கும் கெட்ட விதமா இருக்கிறதுக்கும் நீ தான் காரணம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். அப்ப எனக்கு நல்லா தெளிவா புரிஞ்சிடுச்சு. அப்ப என் வாழ்க்கையை நான் மாத்தணும் அப்படின்றதுக்காக எடுத்த அடுத்த ஒவ்வொரு கட்டத்துக்கான வந்து ஸ்டெப்ஸ் தான் இன்னைக்கு இந்த இடத்துல நான் இருக்கிறேன். ஸோ கண்டிப்பா இது லோன்ல தான் வாங்கியிருக்கேன் இந்த மைக்கு. ஸோ சொல்றேன், நான் இந்த லவ்வுக்கு வந்திருக்கேன் அப்படின்ற பட்சத்துல உண்மையா சொல்ல போனா என்கிட்ட வந்துட்டு ஒரு ட்ரெஸ் அப்படின்றது இருக்காது. போட்ட ட்ரெஸ்ஸே போடுவேன். ஏதாவது ஃபங்க்ஷன் போகணும்னா போட்ட ட்ரெஸ்ஸே தான் போட்டுட்டு போவேன் நான். அதை துவைச்சி அயன் பண்ணி ஆஃபீஸ்க்கும் அதான் நடந்துட்டு இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் ஆஃபீஸில் வந்துட்டு நல்ல என்னுடைய வேலையில நான் கான்சென்ட்ரேட்டாக போக ஆரம்பிச்சிட்டேன். கடன் இந்த பக்கம் இருக்குங்க, அது இருந்துக்கிட்டு தான் இருக்குது, அது என்னை போட்டு ஒரு வழி பண்ணிட்டு தான் இருக்குது. ஆனால் நான் கான்சியஸாக என் வேலையில கவனத்தை செலுத்திக்கிட்டே இருக்கேன். கடன் வருதா கட்டுறங்க, இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கட்டுறேன், தயவுசெய்து ப்ளீஸ் ஹெல்ப் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என் வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன். என் இன்ஃப்ளூயன்ஸ்லாம் இந்த இடத்துல நான் யூஸ் பண்ணலைங்க. நான் இந்த ஃபீல்டில் இருக்கிறேன், நீ எப்படி என்கிட்ட காசு கேட்கலாம் அதெல்லாம் சொல்லல. ஏன்னா அது சட்டப்படி அது தவறு அப்படின்றது எனக்கு தெரியும். அப்போ நான் என்ன செய்யறேன்னா முழுக்க முழுக்க வந்துட்டு இது போல இந்த ஒரு விஷயத்தை அப்படியே ஓரங்கட்டிய வச்சுட்டேன். இது என் மைண்ட்ல ஏத்திக்கல. என் மைண்ட்ல இதை ஏத்திக்கிட்டேன்னா என்னால இங்க வேலை பார்க்க முடியாது.
என்னால் வேலை பார்த்தா தான் நான் கடனை கட்ட முடியும். அப்போ நான் என் மைண்ட்ல ஏற்றிக்கிட்டு இங்கே ஃபுல்லாக வேலை பார்க்காம இருந்தேன் அப்படின்ற பட்சத்தில் நான் எப்படி கடனை கட்ட முடியும்? நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறேன், இது நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஒரு பேனாவை எடுத்துக்கோங்க. இந்த கையில் ஒரு பேனா, இந்த கையில் ஒரு பேனா. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கே வந்துட்டு லோன் அப்படின்னு எழுதுங்க, இங்கே வந்துட்டு கடன் அப்படின்னு எழுதுங்க. இதை ரெண்டையும் ஒரே நேரத்தில் எழுதுங்க. இங்கே லோன், இங்கே கடன், லோன் கடன், லோன் கடன், லோன் கடன் ஒரே மாதிரியே எழுதணும். அதாவது லோன் ஆரம்பிக்கக்குள்ள எல் இங்கே வருதா, இங்கே வந்துட்டு கா அப்படின்றது வரணும். அப்ப இதெல்லாம் ஒன்னாவே நடக்கும், இப்படி நடக்கணும். இப்படி பண்ணுனா ஸோ இங்க லோனுன்னு வரணும், இங்க கடன் அப்படின்றது வரணும். முடியுமா? முடியாது, சத்தியமா முடியாது. ஏன் முடியாது? நம்ம ஒரே நேரத்துல பல விஷயங்களை மண்டைக்குள்ள போட்டுக்கிட்டா முடியும், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. நீங்க வந்துட்டு அதை ப்ராக்டிக்கலா கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு விஷயத்துல தான் ஃபோக்கஸ் பண்ணணும். ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணி போனீங்கன்னா மட்டும்தான் உங்களால ப்ராக்டிக்கலா ஒரு விஷயத்த முழுமைப்படுத்த முடியும். நான் வந்துட்டு ரஜினி இப்ப சிவாஜி படத்துல வர மாதிரி காலில் கையில எல்லாம் சைன் போடுவேன் அப்படின்னீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அது வேணா பண்ணலாம். அதாவது ஒரே பேரையே எழுதலாம். இங்க போடுறேன்னா இங்க லோன் அப்படின்னு போடுறா, லோன் அப்படின்னு எழுதலாம். காலு தெரிலங்க, அது அவர் ரஜினி அவர் தான் கேட்கணும், காலில் எப்படி எழுதுறாருன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி எழுத முடியாது. அப்போ நான் வந்துட்டு ஒரு விஷயத்துல கரெக்டா ஃபோக்கஸ் பண்ணணும். அப்ப நான் என்ன செய்யணும், இதை போட்டு குடஞ்சிட்டு குழப்பிக்கிட்டு இருந்தேன்னா வச்சுக்கோங்க, லோனை போட்டுக்கிட்டு அது என்ன அடுத்த வேலை செய்ய விடாது. அப்ப ஓகே எனக்கு கடன் இருக்கு, ஆமா எனக்கு கடன் இருக்கு, யாரு கேட்டாலும் ஆமா எனக்கு கடன் இருக்கு, நான் வாங்கி எதுவும் தப்பு பண்ணல, அப்படியே பண்ணாலும் அந்த கடனை நான் தான் கட்ட போறேன் நான். அப்போ சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், இல்லை நான் வந்து அஃபிஷியலாக நான் மெயில் பண்ணி கூட கேட்குறேன். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அப்படின்றது உள்ள வரும். ஸோ இப்படி தான் நான் என்ன செஞ்சேன்னா, இது போல் இங்கே வெயிட் பண்ண சொல்லிட்டு நான் என்னுடைய வேலையில ஃபோக்கஸ் பண்ணேன். அதில் க்ரோத் ஆனேன், அடுத்த கட்டத்துக்கு போனேன். மேனேஜராக, அதாவது டீம் லீடர் மாதிரி, அசிஸ்டன்ட் மேனேஜர், இந்த மாதிரி ப்ரொமோட் ஆகிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய வருமானம் அதிகமாச்சு. இங்கே எல்லாத்தையும் முடித்தேன். இப்போ எனக்கு அந்த வருமானம் அப்படின்றது இங்கே இருக்குது, என்னுடைய கடன் அப்படின்றது கீழே போயிடுச்சு. ஸோ கடன் இல்லை, ஜீரோவில் தான் இருக்கு. ஆனால் இப்போ செல்லு எடுத்துருக்கிறேங்க, செல்லு எடுத்துருக்கிறேன் நான். இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா மொபைல் எடுத்திருக்கேன். வீடியோ ரெக்கார்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக மைக், உங்களுக்கு ஆடியோ குவாலிட்டி நல்லா இருக்குன்றதுக்காக மைக் வாங்கியிருக்கேன். இது ஒரு ஐயாயிரம் மூவாயிரத்தி சில்லறையோ என்னமோ வந்துச்சு. பட் இது ஆஃபர் அப்படி இப்படின்னு போட்டு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வந்துச்சு. ஸோ அப்போ என்னன்னா, என்னுடைய அன்றாட வாழ்க்கையை என்னால் ஓட்ட முடியுது, கடன் இல்லா வாழ்க்கையை ஓட்ட முடியுது. பணத்தை வந்துட்டு இங்கே போட்டேன், கட்டினேன், எடுத்து செஞ்சேன், சீட்டு போட்டு வச்சிருந்தேன், அதில் எனக்கு பல்க் அமௌண்ட் வந்துச்சு. ஸோ எல்லாத்தையுமே டோட்டலாக வாஷ் அவுட் பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி நான் ஒரு இடத்துல ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் இது போன்ற கடனில் இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுப்பார். கண்டிப்பாக, ஆப்வியஸ்லி கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுப்பார். ஏன்னா தன்னுடைய பிள்ளைகளை அவர் ஒன்றும் பெருசாக விட்டுற மாட்டாருங்க.
கண்டிப்பாக கை கொடுப்பார். அதே போல நீங்க எனக்கு இல்லைங்க அதெல்லாம் எனக்கு கிடையாதுங்க அப்படின்றவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் அப்படின்றத நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்த யூனிவர்சல், இந்த பிரபஞ்சம் அப்படின்றது உங்களை லேஸ்ல விட்டுறாது. ஆனா அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? யோசிக்கணும், பாசிட்டிவ் தாட் வைக்கணும். எனக்கு கெட்டது தான் நடக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கெட்டது தான் நடக்கும். எனக்கு நல்லது நடக்கும், நடக்கணும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில நல்லது அப்படின்றது. ஓகே கைஸ், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோ, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணி நான் கொடுத்துருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இது என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயம், my personal எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இது ஒன்றும் ஃபினான்ஷியல் அட்வைஸ் அப்படின்றது கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டது, என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தை உருவாக்கப்பட்டது தாங்க. ஸோ இதை ஜஸ்ட் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன், அவ்வளவுதான். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாத். பாய்.